Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு 2 BHK வந்து கட்டுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் இதுக்கு வந்து இந்த 2025இல் எவ்வளோ செலவாகும், எவ்வளோ மெட்டீரியல்ஸ் வாங்கணும், ஸோ மெட்டீரியலோட காஸ்ட்ஸ் வந்து எவ்வளவு அப்படிங்கிற பற்றி இந்த பையில் வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ரீசெண்டாக வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் மெட்டீரியலோட ப்ரைஸஸ்லாம் வந்து கொஞ்சம் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ அதனால வந்து எவ்வளோ ப்ரைஸ் ஆகுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து சிமெண்ட்டு. ஸோ சிமெண்ட் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 340 மூட்டை வந்து வாங்க வேண்டியது வரும். ஸோ இது வந்து நம்ம எந்த மாதிரி சைஸில் வந்து ரூம்ஸ் கொடுக்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ 340 மூட்டை, ஒரு மூட்டை வந்து இப்போ 360 ரூபாய்க்கு வந்து விற்கிது அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா, இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 1,24,000 ரூபா வந்து செலவாயிரும். ஸோ 1,22,400 ரூபா வந்து செலவாகுது. அடுத்து வந்து ஸ்டீலு. ஸோ ஸ்டீல் வந்து நம்ம பீம் காலம்லாம் போட்டு கட்டுறதுனால ஒரு 2.25 டன் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு டன்னு இப்போ வந்து 69,000 ரூபாய்க்கு வந்து விற்கிது. ஸோ இது வந்து டாடா ஸ்டீலில் எடுத்துட்டிங்கன்னா கொஞ்சம் ரேட் அதிகமாக இருக்கும். இது வந்து ப்ரைம் கோல்டு, ஸோ இந்த மாதிரி நார்மல் ஸ்டீல்லாம் வந்து இந்த ரேட்டுக்கு விற்கிது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 1,55,250 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பிரிக்ஸு. ஸோ நம்ம வந்து 3 வகையான பிரிக் வந்து யூஸ் பண்ணலாம். ஒன்று வந்து ஒயர் கட் பிரிக்ஸ் யூஸ் பண்ணலாம், இல்லை சேம்பர் பிரிக் யூஸ் பண்ணலாம், இல்லை வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் யூஸ் பண்ணலாம். இருக்கிறதுலே ரேட் அதிகம்னா ஒயர் கட் பிரிக்ஸு, இல்லை அப்படின்னா அதுக்கு அடுத்து வந்து சேம்பர் பிரிக்கு, அதுக்கு அடுத்து வந்து ஃப்ளையாஸ் பிரிக்ஸு, இல்லை நம்ம வந்து சாலிட் பிளாக்ல கூட வந்து நம்ம வீடு கட்டலாம். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ளையாஸ் பிரிக்ஸில் வந்து போட்டிருக்கோம். ஸோ கிட்டத்தட்ட வந்து ஒரு 12,000 கல் தேவைப்படும். ஸோ ஒரு கல் வந்து 8 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து ஒரு 96,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து எம் சாண்டு. ஸோ எம் சாண்டோட ப்ரைஸ் எல்லாம் இப்போ ரேட் அதிகமாக இருக்குன்னு உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ வந்து 10 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து ஒரு 5,500 ரூபாய்க்கு விற்கிறாங்க அப்படின்னா, ஸோ இதுக்கு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 55,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பீ சாண்டு. ஸோ பீ சாண்டு வந்து பூச்சி வேலைக்கு யூஸ் பண்ணுறது. ஒரு யூனிட் வந்து 6,500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இதோட செலவு பார்த்திங்க அப்படின்னா 45,500 ரூபா வந்து செலவாகும். ஸோ இது வந்து குவாரி பக்கத்தில் இருந்தது அப்படின்னா 5,500 ரூபாய்க்கு தர்றாங்க. இது வந்து 6,500 ரூபாய்க்கு தர்றாங்க. ஸோ குவாரியெல்லாம் தூரமாக இருக்குங்கிற பட்சத்தில் இது வந்து இன்னொரு 500 ரூபா சேர்ந்து தான் வரும். ஸோ இது வந்து நம்ம மினிமம் காஸ்ட்டு தான் வந்து போட்டிருக்கோம். ஸோ குவாரி வந்து பக்கத்தில் இருந்தால் மட்டும்தான் இந்த ப்ரைஸ் வரும். அடுத்து வந்து இந்த ரெண்டு ஜல்லியுமே வந்து சேம் ப்ரைஸ் தான். ஸோ இப்போ முக்கால் ஜல்லி எடுத்துட்டிங்கன்னா ஒரு 11 யூனிட் தேவைப்படும். நம்ம காங்கிரீட்டுக்கு யூஸ் பண்ணுவோம். இது வந்து ஒரு 4,500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இப்போது இதே வந்து குவாரி தூரமாக இருந்தால் 5,000 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்கு. ஸோ இதுக்கு வந்து ஒரு 49,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வந்து 1.5 இன்ச்சு ஜல்லி, இது வந்து ஃப்ளோரிங்க்கு யூஸ் பண்ணுறோம். ஸோ 4 யூனிட் தேவைப்படும். இதுக்கு வந்து 4,500 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா, ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு 18,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து கிராவலு, மேடமண். ஸோ மேடமண் வந்து ஒரு 10 யூனிட் வந்து வாங்க வேண்டியது வரும். ஒரு யூனிட் வந்து 2,500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஸோ இதில் வந்து திருப்பூர், இந்த கோயம்புத்தூர், ஈரோடு இந்த சரௌண்டிங்ஸில் 2,500 ரூபாய்க்கு விற்கிறாங்க. ஒரு சில இடத்துலலாம் வந்து ரேட் அதிகமாக இருக்குது. ஸோ அதை வந்து செக் பண்ணிக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு 25,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து டைல்ஸு. ஸோ ஃப்ளோர் டைல்ஸ் வந்து நம்ம ஒரு 650 யூனிட் வாங்க வேண்டியது வரும். ஸோ 650 ஸ்கொயர் ஃபீட்டு.
ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 50 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு வந்து ஒரு 32,500 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது வால் டைல்ஸு. வால் டைல்ஸுங்கிறது கிச்சனுக்கு கொட்டுவோம், பாத்ரூம் கொட்டுவோம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 350 ஸ்கொயர் ஃபீட் வாங்குகிறோம் அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட்டை வந்து 50 ரூபா டைல்ஸ் வாங்குகிறோம் அப்படின்னு வச்சுக்கலாம். ஸோ இதுக்கு வந்து ஒரு 17,500 ரூபா செலவாகும். ஸோ இதெல்லாம் வந்து அப்ராக்சிமேட் தான். ஸோ நீங்கள் வந்து 45 ரூபா டைல்ஸ் வாங்கினீங்கன்னா இதோட ரேட்டு குறைவாகும். இதே வந்து 60 ரூபா டைல்ஸ் வாங்கினீங்கன்னா இதோட ரேட் வந்து அதிகமாகும். அடுத்து வந்து கிச்சனுக்கு யூஸ் பண்ணுற கவுண்டர் டாப்பு. ஸோ இதுக்கு வந்து கிரைனைட் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ அது வந்து ஒரு 100 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறோம் அப்படின்னா ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து 90 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா இதுக்கு ஒரு 9,000 ரூபா செலவாகும். ஸோ மெயின் படிக்கட்டும் இந்த கிரைனைட்டில் தான் வந்து போடுவோம். அடுத்து வந்து main door. So main door எல்லாமே வந்து ஃப்ரேமு எல்லாம் சேர்த்து வந்து நம்ம பண்ணலாம். ஸோ ஃப்ரேமு இதெல்லாமே சேர்த்து ஒரு 20,000 ரூபாய்க்கு வந்து வாங்கலாம், ரெடிமேட் வாங்கிக்கலாம். ஸோ இதே வந்து நீங்கள் சால்வுட்டில் போட்டிங்கன்னா இதை விட கொஞ்சம் கம்மியாகவும் இருக்கும். ஸோ இதே வந்து தேக்கில் நல்ல தேக்கெலாம் போட்டிங்கன்னா இதோட ரேட் அதிகமாகும். அடுத்து வந்து பெட்ரூம் டோர்ஸு. நம்ம 2 பெட்ரூம் சொல்லியிருக்கோம். ஸோ 2 பெட்ரூமுக்கு ஒரு பெட்ரூமுக்கு வந்து 8,000 ரூபாய்க்கு ஒரு டோர் போடுறீங்க அப்படின்னா வித் ஃப்ரேமோட. ஸோ இதுக்கு வந்து ஒரு 16,000 ரூபா செலவாகும். யூபிவிசி டோராக இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் ரேட் கம்மியாகும். ஸோ நம்ம வந்து நார்மல் ஃப்ளஷ் டோர் போட்டிங்கன்னா கொஞ்சம் ரேட்டு வந்து அதிகமாக தான் செய்யும். அடுத்தது main window. So main window பார்த்தீங்கன்னா ஒரு 12,000 ரூபா கொடுத்தீங்கன்னா நம்ம வந்து ரெடிமேடு வாங்கிக்கலாம். அடுத்து வந்து அதர் விண்டோஸு ஒரு 8 விண்டோ வந்து நம்ம போடுறோம்னு வச்சுக்கலாம். ஸோ 8 விண்டோக்கு வந்து ஒரு விண்டோக்கு 5,000 ரூபாய்ன்னு போட்டிங்கன்னா 8 40. ஸோ 40,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து டாய்லெட் டோர்ஸு. 2 டாய்லெட் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ 2 டாய்லெட்டில் வந்து இப்போ ஒரு 3,000 ரூபாய்க்கு ஒரு டாய்லெட் டோர் போட்டிங்கன்னா அதுக்கு ஒரு 6,000 ரூபா வந்து செலவாகும். அதே மாதிரி வென்டிலேட்டர்ஸு. ஸோ இப்போது டாய்லெட்டுக்கு வந்து வென்டிலேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா 2 டாய்லெட் இருக்குது. ஸோ 2 வென்டிலேட்டர் தேவைப்படும். ஒரு வென்டிலேட்டர் 1,500 ரூபாய்ன்னு ரெடிமேட் வாங்கினீங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 3,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து பெயிண்டிங் மெட்டீரியல்ஸு. ஸோ பெயிண்டிங் மெட்டீரியல்லாம் வந்து ஒரு லம்சமாக வந்து ஒரு 40,000 ரூபாய்க்கு வந்து வாங்க வேண்டியது வரும் பட்டியெல்லாம் வந்து வாங்குறப்போ. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கலு. ஸோ எலக்ட்ரிக்கலுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 55,000 ரூபா வந்து செலவாகும். அதே வந்து நமக்கு ப்ளம்பிங்கு. ஸோ ப்ளம்பிங் வந்து ஒரு 40,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இந்த எலக்ட்ரிக்கல்லையே வந்து சுவிட்சஸ்ஸு, அதே மாதிரி ஒயர்ஸு இதெல்லாமே வந்துடும். ப்ளம்பிங்கில் அதே மாதிரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்து வந்துடும். ஸோ இப்போ இது எல்லாத்தையும் டோட்டல் பண்ணிங்க அப்படின்னா ஒரு இந்த இது இல்லாமல் ஒரு சில ஐட்டம்ஸ்லாம் எக்ஸ்ட்ரா வாங்க வேண்டியது வரும். இப்போ வந்து விண்டோஸ் எடுத்துட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து கிளாஸ் எல்லாம் வாங்கணும், டோருக்கு வந்து ஃபிட்டிங்ஸ் வாங்கணும். ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா ஐட்டம்ஸ்லாம் வந்து ஒரு 25,000 ரூபா வந்து நமக்கு எக்ஸ்ட்ரா வந்து போடுறீங்க அப்படின்னா அது டோட்டலாக வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 8,82,000 ரூபா வந்து வரும். ஸோ இப்போ மெட்டீரியல் மட்டுமே வந்து 8,82,000 வந்துருச்சு. அடுத்து வந்து லேபர்ஸு. ஸோ லேபருக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வந்து பண்ணுறோம் அப்படிங்கிற பட்சத்தில் ஒரு ஸ்கொயர் ஃபீட் 450 ரூபாய்க்கு பண்ணுறோன்னு போடலாம். ஸோ இப்படி பண்ணீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 2,70,000 ரூபா வந்து செலவாகும். ஸோ இது வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்கிறப்போ நமக்கு வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் காசு வாங்குவாங்க. நம்ம வந்து ஒரு 450 ரூபா, அதாவது நிறையா வந்து வேலை கொடுக்குற மாதிரி இருந்ததுன்னா 450 ரூபாய்க்கு வந்து செய்வாங்க. அடுத்து வந்து எலக்ட்ரிக்கல் அண்ட் ப்ளம்பிங்கு. ஸோ 600 ஸ்கொயர் ஃபீட்டுக்கு ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வந்து நம்ம எலக்ட்ரிக்கல் ப்ளம்பிங்க்கு 80 ரூபாய்ன்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு 48,000 ரூபா கூலி மட்டும் வரும். ஸோ மெட்டீரியலாக நம்ம ஆல்ரெடி வாங்கி கொடுத்துட்டோம். ஸோ இப்போ வந்து கூலி மட்டும்தான். ஸோ இதுக்கே வந்து ஒரு 48,000 ரூபா வந்து வந்துடும். அடுத்து வந்து பெயிண்ட்ரு. ஸோ பெயிண்ட்ரு வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30,000 ரூபா வந்து கேட்பார் இந்த 600 ஸ்கொயர் ஃபீட் வாங்குறதுக்கு. அடுத்து வந்து கார்பெண்ட்ரு. ஸோ கண்ணாடியெலாம் வாங்கியிருப்போம், அது எல்லாத்தையும் வந்து மாட்டி கொடுக்கணும். ஸோ அதுக்கெல்லாம் வந்து நமக்கு வந்து ஒரு 30,000 ரூபா ஆகும். ஸோ எல்லா டோரு எல்லாமே வந்து ரெடிமேட் வாங்கினீங்க அப்படின்னாலும் அதை வந்து ஃபிட்டிங் பண்ணணும். அதே மாதிரி டோரில் வந்து லாக்கெல்லாம் வந்து வராது. ஸோ அந்த லாக்கெல்லாம் வந்து ஃபிட் பண்ணணும். விண்டோக்கும் அதே மாதிரி தான், எல்லாமே வந்து ரெடிமேட் இருந்தாலும் வந்து ஃபிட் பண்ணுறதுக்கு இதுக்கெல்லாமே வந்து நம்ம வேணும். ஸோ அதுக்கு வந்து நம்ம ஒரு 30,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து டைல் லேபரு. ஸோ டைல்ஸ் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வந்து ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் சேர்ந்து ஒரு 1000 ஸ்கொயர் ஃபீட் வந்து வருது. ஒரு ஸ்கொயர் ஃபீட் வந்து நமக்கு 20 ரூபாய்க்கு ஒட்டுறாங்க அப்படின்னா அதுக்கு வந்து ஒரு 20,000 ரூபா வந்து செலவாகும். அதே மாதிரி கிரைனைட்டு. ஸோ கிரைனைட் ஒட்டுறதுக்கு வந்து கொஞ்சம் ரேட் அதிகம். ஸோ 100 ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு 80 ரூபாய்க்கு ஒட்டுறாங்க அப்படின்னா இதுக்கு வந்து ஒரு 8,000 ரூபா வந்து செலவாகும். அடுத்தது அதர் எக்ஸ்ட்ரா லேபர்ஸ் வந்து அந்த மெட்டீரியல் ஷிஃப்டிங் அது இதுன்னெலாம் போட்டிங்கன்னா ஒரு 20,000 ரூபா வந்து எக்ஸ்ட்ரா லேபர்ஸ் வந்துடும். ஸோ இது எல்லாத்தையும் சேர்த்துனீங்க அப்படின்னா லேபர் காஸ்ட் மட்டும் வந்து ஒரு 4,26,000 ரூபா வந்து லேபர் காஸ்ட் மட்டும் வருது. அப்போது டோட்டலாக வந்து லேபர் காஸ்ட்டு அது கூட வந்து இந்த மெட்டீரியல் காஸ்ட் எல்லாத்தையும் சேர்த்துனீங்க அப்படின்னா ஒரு 13 லட்ச ரூபா வரைக்கும் நமக்கு வருது. 13,08,000 ரூபா வந்து வருது. ஸோ இந்த 13,08,000 ரூபாய்க்கு வந்து நம்ம ஒரு 600 ஸ்கொயர் ஃபீட் வீடு வந்து கட்டி தந்துடுவாங்க. ஸோ இப்போ அதுக்கு மேலே இருக்கிற சம்ப் ஆகட்டும் இல்லை வந்து செப்டிக் டேங்க் ஆகட்டும் அதெல்லாம் வந்து நம்ம தனியாக தான் வந்து போடணும். அப்போது நம்ம செப்டிக் டேங்க்கு, ஸோ செப்டிக் டேங்க்குக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து வந்து சம்பு, வாட்டர் டேங்க்கு, இதுக்கு வந்து ஒரு 1 லட்ச ரூபா வந்து செலவாகும். அடுத்து வந்து கேட்டு, காம்பவுண்டு, இந்த இதுக்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 70,000 ரூபா வந்து செலவாயிரும். அடுத்து வந்து அப்ரூவலு. ஸோ அப்ரூவலுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 60,000 ரூபா வந்து செலவாயிரும். அது இல்லாமல் போரு இதெல்லாம் வந்து போடுறோம் அப்படின்னா அது வந்து அதர் எக்ஸ்பென்சஸ் வரும். அப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துனீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 4 லட்ச ரூபா வந்து அதர் எக்ஸ்பென்ஸ் மட்டுமே வந்து வந்துடும். அப்போது ஒரு 17 லட்ச ரூபா வந்து இருந்ததுனா தான் நம்மளால் என்ன பண்ண முடியும் அப்படின்னா இந்த வீடு வந்து கட்ட முடியும். ஓகேங்களா? ஸோ இப்போ வீடு மட்டுமே வந்து சிம்பிளாக கட்டுறோம் அப்படின்னா ஒரு 13 லட்ச ரூபாயாவது வந்து தேவைப்படும். ஸோ கிட்டத்தட்ட வந்து 2000 ரூபாய்க்கு மேலே வந்து ஆயிரும். ஸோ 2100 ரூபா பர் ஸ்கொயர் ஃபீட் வந்து 2180 ரூபா வந்து ஆகுது. ஸோ இது எல்லாமே எதனாலன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த எம் சாண்டு, பி சாண்டு, இந்த ஜல்லி இதோட ரேட் வந்து ரொம்பவே வந்து அதிகமாயிருச்சு. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு ஒரு 2-3 மாதத்தை கம்பேர் பண்ணுறப்போ இந்த சிமெண்ட்டோட ப்ரைஸும் வந்து கொஞ்சம் அதிகமாயிருச்சு. ஸோ ஸ்டீலோட ப்ரைஸும் கொஞ்சம் அதிகமாயிருக்கு. இந்த பிரிக்கோட ப்ரைஸ் 7 ரூபா இருந்தது 8 ரூபா ஆயிருக்கு. ஸோ இப்போ இதெல்லாமே வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அதிகமாகிறதுனால நமக்கு வந்து இதோட கன்ஸ்ட்ரக்ஷன் டோட்டல் ப்ரைஸ் வந்து அதிகமாயிருக்கு. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.